Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான butter scotch cake தான் பார்க்க போகிறோம். இந்த கேக்கு சிம்பிளாக ஈஸியாக கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்தும் பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் சுத்தமாக தண்ணி எதுவும் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ட்ரையாக தான் இருக்கணும். இதில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இன்றைக்கி பண்ணுற கேக்கோட அளவு வந்து கரெக்டாக நம்ம ஆஃப் கேஜி பண்ண போகிறோம். ஆஃப் கேஜிக்கு ரெண்டு முட்டை போதும். ரெண்டு முட்டை வந்து கரெக்டாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக அந்த சில்னஸ் போனதுக்கப்புறம் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இந்த ரெண்டு முட்டையோட மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக நம்ம செப்பரேட்டாக பிரிச்சுக்கணும். வெள்ளை கருவில் ஒரு துளி அளவு கூட மஞ்சள் கரு கலந்துச்சுன்னா எக் வந்து ஸ்டிப்பிக்காக வராது. ஸோ வந்து கவனமாக பிரித்து எடுத்துக்கோங்க. அப்படி கவனமாக பிரித்து எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்டிப்பிக்காக பீட் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி பிரித்து எடுத்ததுக்கப்புறம் முட்டையோட மஞ்சள் கருவில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவு பட்டர் ஸ்காட்ச் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டர் ஸ்காட்ச் எசன்ஸ் இல்லை அப்படின்னா கரெக்டாக ஆஃப் டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸும் கால் டீஸ்பூன் அளவு மில்க் எசன்ஸும் சேர்த்துக்கோங்க. பட்டர் ஸ்காட்ச் எசன்ஸுங்கிறது baking raw material ஷாப்லேயே கிடைக்குது. இதை வந்து இந்த மஞ்சள் கரு கூட சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். எப்படி பீட்ரு வச்சு நீங்கள் கலக்கணுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் வேணாம். அந்த உப்பு வந்து நம்மளுக்கு கரையணும். அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ முட்டையோட வெள்ளை கருவை நம்ம பீட்டரை ஹை ஸ்பீடில் போட்டு தண்ணி மாதிரி இருக்கிற லிக்விடு வந்து நுர மாதிரி பொங்கி வரணும், சோப்பு நுர மாதிரி பொங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு பீட் பண்ணுங்கள். ஒன்றரை நிமிஷத்துக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபோம் மாதிரி இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் வரும். எடுத்த உடனே சர்க்கரையை சேர்க்காதீங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கரெக்டாக டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் இருக்குல்ல, அரை கப்பில் முக்கால் பங்கு அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. கரெக்டாக செவன்ட்டி ஃபைவ் கிராம் அளவு வரும். நீங்கள் பவுடர் சுகர் எடுக்கிறீங்கன்னா ஆஃப் கப் ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் பொடி பண்ணாத சர்க்கரை எடுக்கிறீங்கன்னா கரெக்டாக ஆஃப் கப்பில் முக்கால் பங்கு அளவு எடுத்துக்கோங்க. இந்த முக்கால் பங்கு சர்க்கரையையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து முட்டை நல்லா ரைஸ் ஆகி கிடைக்கும். ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா பீட் ஆகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். அதான் மொத்த சர்க்கரையும் கரையிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணியிருக்கணும். இந்த ஸ்டிப் பீக்குன்னு சொல்கிறாங்களா, பீக்குன்னா அது நிற்குது பாருங்கள், அப்படி அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கரெக்டாக நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டையோட மஞ்சள் கரு, எசன்ஸ், உப்பு, அந்த வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அதை வந்து லைட்டாக பீட்டரை ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட்டரை ஆஃப் பண்ணிடுங்க.
மஞ்சள் கரு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பீட்டரை அதிகமாக யூஸ் பண்ணோன்னா எக்கோட ஃபோம்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பேச்சில் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா மஞ்சள் கரு மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவு மைதா, அதாவது அறுபது கிராம் அளவு மைதா, ஆஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர். நான் வந்து ரெண்டு கால் டீஸ்பூனாக எடுத்திருக்கேன். ஆஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், ஒன் டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒன்றா ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஜல்லடையில் ரெண்டு வாட்டி சளிச்சு எடுத்துக்கிட்டால் கூட பெட்டர் ரிசல்ட் தான் தரும். ஸோ வந்து அந்த மாதிரி சளிச்சதுக்கு கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து டேரெக்டாக பேட்டரில் வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இது கூடவே வாசனை இல்லாத எண்ணெய் வந்து டூ டீஸ்பூன் அளவு, அதாவது பத்து எம்எல் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து வாசனை இல்லாத எண்ணெய்னா என்னன்னு கேட்குறீங்க. கடல் எண்ணெயிலலாம் கடல் எண்ணெய் ஃப்ளேவர் வரும், தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வரும். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் வந்து ஃப்ளேவர் எதுவும் இருக்காது. கோல்டு வின்னர், ஃபார்ம் ஆயில் அல்லது பட்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா டூ டீஸ்பூன் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால். நல்லா பால் வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அது வந்து டூ டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பேட்டர் இருக்கணும். இப்போ வந்து நான் ஆஃப் கேஜி பேக் பண்ணுறதுக்கு சிக்ஸ் இன்ச்சு பேக்கிங் டின் எடுத்து ரவுண்ட் ஷேப் பண்ணுறதுனால ரவுண்ட் சைஸ் வந்து டின் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த பேட்டரை வந்து நம்ம சேர்த்துடலாம். பேட்டர் வந்து எந்த அளவுக்கு திக்காக கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் அல்ட்ரா ஸ்பாஞ்சாக வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறது என்னென்னா, நிறைய பேருக்கு மலை மாதிரி குவிஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மலை மாதிரி குவிஞ்சு வராது. ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ அதிகமாக எடுத்திங்கனாலும் மலை மாதிரி குவிஞ்சு வரும். இப்போ ஒன் எயிட்டி டிகிரிக்கு டென் மினிட்ஸ்க்கு டாப் அண்ட் பாட்டம் ராடை ஆன் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆன் பண்ண oven இல் நான் cake பேட்டரை உள்ளே வச்சுட்டு கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் டைமரை ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ராடில் டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே டைமிங் செட்டிங் தான் அதே மாதிரி அந்த கிளாஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஈரமில்லாத பாத்திரத்தில் கரெக்டாக முப்பது கிராம் அளவு முந்திரி எடுத்திருக்கேன். இந்த முந்திரியை ஒரு சின்ன சின்னதாக உடச்சிட்டு அதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதில் ஈரப்பதம் இருக்கிறது வந்து போய் லைட்டாக கிறிஸ்பி ஆகுற மாதிரி அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அதை அந் ரொம்ப ஓவராக வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். நம்மளுக்கு முப்பது கிராம்ங்கிறது கரெக்டாக வரும். ஆஃப் கேஜிக்கு முப்பது கிராம்ங்கிறது கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த கேரமல்ல வந்து நம்ம சேர்க்கணும். ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா சவக்கு சவக்குன்னு இருக்கும். இப்போ இதை ஆற வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் கரெக்டாக டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இந்த சுகரை வந்து நீங்கள் லைட்டாக அப்படியே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா, தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். லைட்டாக கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் நம்மளுக்கு வந்து கேரமல் வந்து ரெடியாகி கிடைக்கும். ரொம்ப கருக விட்டுட்டிங்கன்னா அந்த கேரமல் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து கருக விடக்கூடாது. அப்படி கருகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு போனதுக்கப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணி இந்த மாதிரி கேரமல் பண்ணிக்கோங்க. தேன் கலரில் இருக்கணும். எக்ஸாக்டாக இந்த கலரில் இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக வரும். இந்த தேன் கலரில் வந்ததுக்கப்புறம் ஆற வச்ச முந்திரியை நம்ம வந்து இதில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே ஒரு கடலை மிட்டாய் ஷேப்பில் வரும். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அன்சால்ட்டு பட்டர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு எண்ணெய் தடவுன பிளேட்டில் நம்ம அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். எண்ணெய் தடவாத பிளேட்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது. ஸோ வந்து லைட்டாக ஆயிலோ இல்லை பட்டரோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ வந்து பட்டர் பேப்பரில் போட்டிங்கனாலும் ஒரு சில நேரங்களில் ஒவ்வொரு பட்டர் பேப்பரில் பட்டர் பேப்பர் சேர்ந்து வருது. ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் தடவின பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டா நம்மளுக்கு வந்து அந்த பட்டர் ஸ்காட்சோட ஃப்ளேவர் கொடுக்குற க்ரன்ச்சியான கேஷ்யூ கேரமல் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதை ஆற வச்சிடலாம். இப்போ cake வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லாவே வெந்துருச்சு. ஒரு டூத்பிக் வச்சு பார்த்தீங்கன்னா டூத்பிக்கில் வந்து ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா cake வந்து பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம வெளியில் எடுத்து வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, எனக்கு மேலே வந்து பிசு பிசுன்னு ஒட்டுது, கீழே வந்து பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படின்னு. அப்படி ஒட்டுச்சுன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக பேக் பண்ணலைன்னு அர்த்தம். அப்படி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய otg ஹீட் டெம்பரேச்சர் வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் பேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், மேலேயும் ஒட்டலை கீழே ஒட்டலை, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஸ்பாஞ்ச் வந்திருக்குன்னு. இப்போ இந்த ஸ்பாஞ்சை நம்ம த்ரீ லேயராக வந்து கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி மேலே இருக்க டாப்பில் வந்து அந்த ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். தேவைன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு அப்படியே கூட வச்சுக்கலாம். அது வந்து அவ்வளோ ஹார்டாலாம் இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். வந்து நம்ம வீடியோ காட்டுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி மூணு லேயராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து ரெண்டு லேயராக இருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய க்ரீம் வைக்கிறது அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி சில கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து மூணு லேயராக கட் பண்ணாமல் ரெண்டு லேயராக கட் பண்ணி கூட கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அல்ட்ரா ஸ்பாஞ்சாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேஷ்யூ வந்து கேரமல் பண்ணோம்ல, அது வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி தான் க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ வந்து இது வந்து நல்லா டப்பு டப்புன்னு உடையும். இதை வந்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திங்கன்னா தூள் மாதிரி ஆயிரும். நம்ம cake சாப்பிடும்போது அது அங்கங்கே கடிப்பட்டால் தான் அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து பொ ரொம்ப பொடியாக்காமல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி எடுத்துட்டு இதை வந்து நம்ம அந்த கேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு பவுலில் கரெக்டாக டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவு தண்ணி, டூ டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் ஸ்காட்ச் சேர்த்துக்கணும். இந்த க்ரஷ்ஷே இதுக்கு வந்து அந்த கேக்கோட ஃப்ளேவரை இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். பட்டர் ஸ்காட்சோட க்ரஷ் வந்து சின்ன பாட்டில்லையும் இருக்குது, பெரிய பாட்டில்லையும் இருக்குது, எல்லா baking raw material ஷாப்லேயும் கிடைக்குது. இப்போ வந்து ஈரமில்லாத பவுலில் எடுத்துக்கலாம். இதில் வந்து கரெக்டாக டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு நான் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன்.
நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. ஆஃப் கேஜிக்கு முக்கால் கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் சில பேர் வந்து ஒழுங்காக பண்ணாமல் அந்த பைப்பிங் பேக்கில் எக்ஸ்ட்ரா ஆகி அந்த பக்கம் பிதுங்கி இந்த பக்கம் பிதுங்கி ஸோ வந்து பண்ணும்போது பத்தாமல் போயிடும். சில நேரங்களில் cake பண்ணும்போது சொதப்பலாயிரும். அந்த டைமில் பூசி முழுகிறதுக்கு நம்மளுக்கு க்ரீம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி டைமில் வந்து பிகினராக இருக்கவங்க முக்கால் கப் எடுக்காமல் ஒரு கப் அளவு எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஐசிங் பண்ண பழகிக்கலாம். அதிலே ஒரு ஒரு cake பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க க்ரீமை வச்சு நீங்கள் ஒரு டின்னை கவுத்து போட்டு நல்லா வந்து பண்ண நல்லா வந்து ஒரு கற்றுக்கலாம். ஸோ வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நான் கோல்டன் கலர் வந்து சேர்த்துருக்கேன். கோல்டன் ஜெல் கலர் இருக்குல்ல, அது வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா பட்டர் ஸ்காட்ச் வந்து லைட் எல்லோ மாதிரி ஒரு பட்டரோட கலர் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ராக்டாக கொடுக்குறது வந்து எல்லோ கலர் கொடுத்தீங்கன்னா எல்லோ வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியும், அந்த பட்டர் ஸ்காட்சோட கலர் மாதிரி தெரியாது. அதுக்காண்டி கோல்டு கலர் இருக்குல்ல, கோல்டு கலர் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீமியான ஒரு சாண்டில் கலர் மாதிரி இருக்காது, எல்லோ கலர் மாதிரி இருக்காது, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பீட் பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீம் வந்து ஸ்டிப்பாக பீட் ஆகி கிடச்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து டேர்ன் டேபிளில் நம்ம வந்து கேக்கை வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் லேயர் cake வச்சுட்டு நம்ம பட்டர் காச்சும் சுகரும் சேர்த்து தண்ணியில் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் வந்து ஒரு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அப்ளை பண்ணிடாதீங்க. ரொம்ப நீங்கள் அது ஃபுல்லாமே ரொம்ப நனையிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா cake எல்லாம் நீங்கள் க்ரீம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க வரைக்கும் கரெக்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே லைட்டாக அந்த க்ரீம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விறுவிறுவாக விட்டு விரிசல் விட்டு அதுலேருந்து cake வந்து வெளியில் வந்துடும். அதாவது அந்த சுகர் சிரப்பெல்லாம் தண்ணி மாதிரி வடிய ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து அதை பார்த்துக்கோங்க. இப்போ சிரப் அப்ளை பண்ணதுக்கப்புறம் விப்பிங் க்ரீமை ஒரு லேயர் அப்ளை பண்ணிவிட்டு அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் ஸ்காட்ச் க்ரஷ்ஷு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க பட்டர் ஸ்காட்ச் நட்ஸை வந்து போட்டுட்டு மறு லேயர் வச்சிடணும். மறு லேயர் மறுபடியும் சுகர் சிரப்பு, அதுக்கப்புறம் மறுபடியும் விப்பிங் க்ரீம், மறுபடியும் வந்து பட்டர் ஸ்காட்சோட க்ரஷ் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன். மொத்தம் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு மொத்தமாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் கேஜி கேக்குக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அந்த நட்ஸை மறுபடியும் சேர்த்துட்டு மேலே டாப் லேயரையும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி மறுபடியும் விப்பிங் க்ரீம் போட்டுட்டு க்ரம் கோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் கோட்டும் கொடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் செட் பண்ண வச்சுருங்க. கொஞ்சம் நேரமாவது செட் ஆகட்டும். இப்போ வந்து ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டும் விப்பிங் க்ரீமும் சேர்த்து டபுள் பாயில் மெத்தடில் நான் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். விப்பிங் க்ரீம் வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் டபுள் பாயில் மெத்தடில் நல்லா வந்து மெல்ட் பண்ணதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் gold colour gold gel colour சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து அது தேன் கலர் வர்ற மாதிரி அளவுக்கு அதை வந்து நம்ம மேலே ட்ரிப்பிங்காக கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கனாஷ் ரெடி பண்ண முடியலைன்னா ஜெல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ட்ரிப்பிங்கும் கொடுக்கலாம். கிளாஸ் வந்து பதினேழாவது கிளாஸில் சாக்லேட் எப்படி மெல்ட் பண்ணுறது, எப்படி எந்தெந்த ரேஷியோவில் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் ஆஃப் கேஜி கேக் ட்ரேயில் வந்து இதில் வச்சுட்டேன். அதாவது கேக் பேஸ் இருக்குல்ல, அதில் வந்து தூக்கி வச்சுட்டேன். இப்போ கரெக்டாக சிக்ஸ் பி நாசிலில் லைட்டாக வந்து ஒரு ஒரு ஃப்ளார் மாதிரி லைட்டாக டிசைனில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஹெவி டிசைன் கொடுக்குறீங்கன்னா விப்பிங் க்ரீம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக எடுக்கிறீங்கன்னா கரெக்டாக முக்கால் கப்புங்கிறது கரெக்டாக வரும், கரெக்டாக வரும், எட்ஜில் வந்து நிற்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் Biginners இருந்தீங்கன்னா சுத்தமாக பத்தாது. ஸோ வந்து அதனால தான் நான் வந்து ஒன் கப் விப்பிங் க்ரீம் எடுங்கன்னு சொன்னேன். நீங்கள் வந்து அந்த கிளேஸையோ இல்லை கனாஷையோ சேர்த்ததுக்கப்புறம் இந்த ஃப்ளார் கொடுத்தீங்கன்னா அந்த கிளேஸ் வந்து ரூம் டெம்பரேச்சர் ஆகும்போது அப்படி வ மெல்ட் ஆகி வலிய ஆரம்பிக்கும் லைட்டாக. அந்த கேக்லேருந்து கேக் வந்து மெல்ட் ஆகும்போது அதுவும் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ மெல்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த மேலே போட்டிருக்க ஃப்ளார்ஸும் வந்து அப்படியே வலிஞ்சு கீழே விழிய கீழே விழுக ஆரம்பிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து அதை எல்லா டிசைனையும் போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம கனாஷ் வந்து கொடுக்க போகிறோம். கீழேயும் அதே நாசில் வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி ஒரு டிசைன் கொடுத்துட்டு இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து ட்ரிப்பிங் கொடுத்துக்கலாம். ட்ரிப்பிங் கொடுத்துட்டு ட்ரிப்பிங் கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுங்க. லைட்டாக வந்து நான் எனக்கு ஃபுல்லாகவே அப்ளை ஆகுற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லா சைடும் அந்த கேரமலோட டேஸ்ட் இருக்கும். ஸோ வந்து நான் வந்து எல்லா இடத்துலையும் ட்ரிப்பிங் கொடுத்து எடுத்துகிட்டு சென்டர்லேயும் நம்ம வந்து ட்ரிப்பிங் கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டோட சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அந்த பட்டர் ஸ்காட்சோட ஃப்ளேவரை இது வந்து இன்னும் கொஞ்சம் ரிச்சாக்கும். நீங்கள் வந்து நியூட்ரல் கிளேஸ் கொடுத்தீங்கன்னா நியூட்ரல் கிளேஸுங்கிறது அது சும்மா வெறுமனே ஒரு டேஸ்ட்டே எதுவுமே இல்லாமல் கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் இனிப்பாக இருக்கும். அதில் எந்த ஃப்ளேவர் இருக்காது. எந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணுறோமோ அந்த ஃப்ளேவர் தான் இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வேலை மெனக்கெடாமல் இந்த மாதிரி கனாஷ் செஞ்சு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுடைய கஸ்டமர்ஸ் வந்து திருப்பி திருப்பி உங்களுக்கு கண்டிப்பாக வருவாங்க. இப்போ வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆஃப் கேஜி கேக் ட்ரே இருக்குல்ல, அதில் வந்து நான் பேக் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும், ஒவ்வொரு பேஸும் வேறு மாதிரி இருக்கும். நான் லைட்டாக காமிக்க மட்டும் தான் செஞ்சுருக்கேன். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக பேக்கிங் பேக்கிங் மெட்டீரியல் பேக்கிங்கில் பேக்கிங் மெட்டீரியல் வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வந்து நான் எக்ஸ்ட்ரா க்ரீம் எடுத்தேன்னு சொன்னேன்ல, அது இதுக்காக தான். நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு க்ரீம் இருந்தது. அதில் வந்து நான் வந்து நட்ஸும் வந்து ஐம்பது கிராம் அளவு போட்டிருந்தேன். முப்பது கிராம் கேக்குக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதி நான் வச்சுருந்தேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவைன்னா கண்டென்ஸ்டு மில்க் மட்டும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரிச்சாக இருக்கும். ஸோ வந்து இதை வந்து ஐஸ்கிரீம் மோல்டில் வந்து நம்ம சேர்த்துட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹார்ஸ் வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் செட் ஆக ஃப்ரீசரில் செட் ஆக விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டான வீட்டிலே ரெடி பண்ண பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். இது வந்து ப்ரொசீஜர்லாம் வேறு வேறு தான், ஆனால் இருக்கிறத வச்சு நம்ம எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான்.
இது வந்து நிஜமாலுமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு டைமும் cake செய்யும்போது அதில் மீதமாக இருக்க க்ரீமில் ஏதாவது ஒரு க்ரஷ்ஷை சேர்த்து இந்த மாதிரி நான் மோல்ட் பண்ணி ஃப்ரீசரில் செட் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for all. நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா? பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அறுபது கிளாஸஸ்க்கு மேலேயே அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க அதெல்லாம் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியாஸ் கிடைக்கும். இந்த வீடியோ கிளாஸஸ் வந்து உபயோகமாக இல்லாட்டியும் உங்களுக்கு உபயோகப்படுற ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே உதவியாக இருக்கும். Thank you for all. இவ்வளோ நாள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you for all.